வணக்கங்க. துபாயில் ரெண்டு நாள் இருக்க போகிறேன், twenty fourth twenty fifth. So ரெண்டு நாளும் ஈவெண்ட் பண்ணான்னு என் டீம் சொன்னாங்க. துபாயில் ஈவெண்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுன்னு. ஸோ இருபத்தி நாலாம் தேதி இருபத்தஞ்சாம் தேதி துபாயிலேயே ஈவெண்ட் இருக்கும். யூஏஇயில் இருக்கிற எல்லாரும், that is Abu Dhabi, Sharjah, இந்த மற்ற எமிரேட்ஸ் எல்லாரும் இருக்கிறவங்க வர முடியும். நிறைய டைம் இருக்குது. ரெண்டு நாள் ஈவெண்ட் இருக்குது. யாரெல்லாம் வரணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற phone number, WhatsApp, email I D and Google form கொடுத்துருக்கோம். இதில் எங்களை கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்கள்கிட்ட பேசி ரிக்வயர்ட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. மார்க்கெட் ஃப்ளாட்டாக இருக்குது, மைனஸ் த்ரீ இருக்குது, மைனஸ் டென், மைனஸ் ஃபிஃப்டீன் வரைக்கும் போச்சு. குளோபல் மார்க்கெட்ஸ் கம்மியாக இருக்குது. அமெரிக்காவில் மார்க்கெட் நேற்று அடித்தாங்க. அமெரிக்காவில் நேற்று ப்ராடாக டெக்னாலஜி ஸ்டாக்ஸ் எல்லாம் ஆச்சு. இன்றைக்கி பேசிக்லி என்விடியாவோட ரிசல்ட் இன்றைக்கி நைட்டு வருது. என்விடியா ரிசல்ட்ஸுக்காக வெயிட்டிங் மார்க்கெட்டு. என்விடியா ரிசல்ட்ஸ் எதிர்பார்ப்போட வந்ததுன்னா மார்க்கெட்டை அதை தூக்கிடும், இல்லாட்டா மார்க்கெட் கரெக்ட் ஆகும். ஸோ நேற்று டெக்னாலஜி ஸ்டாக்ஸ் தான் அடித்ததுனால அமெரிக்கன் மார்க்கெட்ஸ் கீழே விழுந்தது. இன்னைக்கு கார்த்தால எல்லா ஏஷியன் மார்க்கெட்ஸும் கரெக்டாக இருந்தது. In line with that Indian மார்க்கெட்டும் கொஞ்சம் கரெக்டாக இருக்குது. கோல்டு முப்பது ரூபாய் ஏறி five thousand eight hundred and ten rupees per gram இருக்குது. மேலேயும் கீழேயும் போகும் கோல்டு. பட் ரியலி அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் ஆன அப்புறம் தான் கோல்டோட வேல்யூ ஏறும். இன்றைக்கி வந்து பல நியூஸுகள் இருக்குது. எல்லாமே நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டிய ஸ்டாக்ஸ் தான். ஜி குரூப்பில் வந்து ஒரு ரெண்டாயிரம் கோடியை ஜியோட பணத்தை ப்ரைவேட் என்டிட்டிஸுக்கு டைவர்ட் பண்ணியிருக்காங்கன்னு செபியோட ப்ரோபு கண்டுபிடிச்சிருக்கு. இந்த ரெண்டாயிரம் கோடி தான் சோனி மர்ஜரில் ஒரு ஸ்டம்பிளிங் பிளாக்காக இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு புரிய வருது. இந்த ரெண்டாயிரம் கோடி ஃபண்ட் டைவர்ஷனை செபி கண்டுபிடிச்சிருக்கு. ஒரிஜினலாக வந்து இரநூறு கோடி கிட்ட தான் இருக்கும்னு நினச்சது, தோண்ட தோண்ட நிறைய வந்து ரெண்டாயிரம் கோடி கிட்ட வந்திருக்கு. பட் நம்ம கோயங்காக்கும் அவங்க அப்பாவுக்கும் கரெக்டான இடத்துல ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. சுபாஷ் சந்திரா ஒரு வாட்டி ராஜ்யசபா எம்பியாக இருந்திருக்கிறாரு. யார் சப்போர்ட் பண்ணி எம்பியாக இருந்தார்னு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். பேங்க்குகள் அவங்க பணத்தை ரிக்கவர் பண்ண ட்ரை பண்ணும்போது யூபி போலீஸ் வந்து அதை ஸ்டே பண்ணாங்க. அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டில் போய் தான் வெக்கேட் ஆச்சு. ஹை பிளேசஸில் நம்மளுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் எல்லாம் செய்யலாம்ங்கிறது உங்களுக்கு புரியும். ரெண்டாயிரம் கோடி மக்கள் பணம் காணோம்னு தெரிஞ்சப்புறம் கூட செபி அப்பேலேட் ட்ரைபியூனல் வந்து அவருக்கு வந்து ப்ரோபு ஃபுல்லாக முடிகிற வரைக்கும் நீங்கள் இருந்துக்கலாம் அப்படின்னு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. ஆனால் சோனி ஃபாரின் கம்பெனி இதிலெல்லாம் ப்ராப்ளம் தெரிஞ்சு டப்புன்னு எஸ்கேப் ஆகிட்டான். ஸோ ஜி கதி ரொம்ப கஷ்டம். டாப் ஷேர் ஹோல்டர்ஸ்லாம் வந்து சுபாஷ் சந்திரா வெள்ளத்தள்ளினா தான் சோனியோ வேறு ஏதாவது கம்பெனியோ வாங்குவாங்க.
ஸோ ஜி என்டர்பிரைசஸில் யார் மேக்ஸிமம் ஷேர் ஹோல்டிங்னு பார்த்தீங்கன்னா நம்மள மாதிரி ஆட்கள் கிடையாது. நீங்கள் ஹார்டாக வேலை செஞ்சு பணத்தை சேர்த்து போட்ட மியூச்சுவல் ஃபண்ட்ஸு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் தான் லார்ஜஸ்ட் ஷேர் ஹோல்டர். கோயங்காவுக்கு நாலு பர்சன்ட் தான் இருக்குது, மீதியெல்லாம் முன்னாடியே விற்றுட்டாரு. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மூலமாக ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸுக்கு தான் நாமும். இதை தான் உங்களுக்கு திரும்பி திரும்பி சொல்லிகிட்டு இருக்கிறேன், ஆக்டிவ் ஃபண்ட்ஸில் பார்த்து போடுங்கன்னு. பேசிவ் ஃபண்ட்ஸில் இருந்தால் இத்தனை இடத்துக்கு இந்த பணம் அதுலேருந்து எப்போ வெளில போயிருக்கும். அதனால் இதனால தான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸை கேர்ஃபுல்லாக போடுங்க, பார்த்து போடுங்க. இது மாதிரி கம்பெனியில் டீல் போட்டு போட்டு உங்கள் பணம் போச்சு. இன்றைக்கி இருபத்தஞ்சி பர்சன்ட் கீழே ஸ்டாக்கில் விழுந்திருந்தது. அப்படின்னா உங்கள் பணம் தான் இருபத்தஞ்சி பர்சன்ட் போச்சு. கோயங்கா விற்க வேண்டியதை எப்போ விற்றுட்டாரு. ஒரு ரெண்டாயிரம் கோடி ஃபண்ட் டைவர்ஷன் நடந்திருக்கு. அவருக்கு ப்ரொடெக்ஷன் இருக்குது, உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். இது ஜியோட நியூஸு. அடுத்தது ஐடிசி என்ன சொல்கிறாருன்னா, சஞ்சீவ் புரி, நாங்கள் இந்தியா விட்டு வெளில போகிறோம் அப்படின்ட்டாங்க. இந்தியா விட்டு வெளில போகிறோம்னா எங்களோட எஃப்எம்சிஜி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து நேபாள், பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா இது மாதிரி பக்கத்து பக்கத்து ஊரில் எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறோம். அந்த ஊர்லேயும் இதை நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி நாங்கள் நூறு கண்ட்ரீஸுக்கு வந்து கமாடிட்டிஸ் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த எக்ஸ்பர்டீஸ் எங்கள்கிட்ட இருக்குது. அந்த எக்ஸ்பர்டீஸை நாங்கள் யூஸ் பண்ணி இப்போ வந்து டிஸ்ட்ரிபியூஷன் வந்து இந்தியா சுற்றி இருக்கிற நாட்டிலலாம் எங்கள் எஃப்எம்சிஜி ப்ராடக்ட்ஸை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம். சிகரெட்டு தவிர மற்ற எல்லாத்தையும் நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐடிசி வந்து அதோட முதல் ஃபாரின் வெஞ்சர் ஹோட்டலை வந்து கொலம்போவில் கூடிய சீக்கிரம் திறக்க போகிறாங்க. அதை தவிர சவுத் ஈஸ்ட் ஏஷியாலேயும் இந்தியாவை சுற்றி இருக்கிற ஊர்லலாம் அசட் லைட் ஸ்ட்ராட்டஜியில் இரநூறு ஹோட்டல் போட போகிறாங்க. Asset right strategy or asset light strategy ரெண்டும் ஒன்று தான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பணத்தை போட்டு இவங்க பில்டிங் கட்ட மாட்டான். ஒரு எக்ஸிஸ்டிங் பிஸ்னஸ்மேன் பணத்தை போட்டு பில்டிங் கட்டி கையில் கொடுத்துருவான். இவங்க மேனேஜ்மெண்ட் மட்டும் பண்ணுவாங்க. மேனேஜ்மெண்ட் ஃபீஸ் வாங்கிட்டு மீதியை கம்பெனிக்கு கொடுத்துருவாங்க. இந்த வந்து ஸ்ரீலங்காவில் பண்ணுறது வந்து ஒரு luxury hotel, premium residential apartment complex, prime real estate அஞ்சு புள்ளி எட்டு ஆறு ஏக்கரில் இதை பண்ண போகிறாங்க. ஸோ ஐடிசிஸ் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இந்த ப்ராஜெக்டில் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சு கோடி. இந்த ப்ராஜெக்டை ஐடிசிஸ் அவங்க காசு போட்டு வாங்குறாங்க. ஸோ மற்றபடி வந்து மேனேஜ்மெண்ட் கான்ட்ராக்ட் தான் மற்ற ஊர்லலாம் போட போகிறேன்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஐடிசி வந்து இரநூறு ஹோட்டல் ரீச் ஆகி பதினெட்டாயிரம் ரூம்கள் அஞ்சு வருஷத்தில் ரீச் ஆகிடுங்க. சரி, ஐடிசி ஹோட்டல் தனியாக வந்ததுன்னா அது லிஸ்ட் ஆனோடனே ஒரு பல்க் அமௌண்ட்டு நம்மளுக்கு கிடைக்கும். பத்திரமா வச்சுக்கோங்க. ஃபோக்கஸ் இப்போ வந்து என்ன சொல்கிறோன்னா, ஒரு ஒரு பிஸ்னஸ் செக்மெண்ட்டையும் நாங்கள் க்ரோ பண்ணிகிட்டே இருக்கோம். இந்தியாவில் F M C G, agriculture, paper board, I T C Infotech, food and I T C Mars அப்படிங்கிற கம்பெனியெல்லாம் நாங்கள் பெருசாக டெவலப் பண்ணுறதா இருக்கோம். அது வந்து ஸ்ட்ரென்த் டு ஸ்ட்ரென்த்து போகும், சிகரெட் மேலே இருக்கிற டிபெண்டன்ஸ் குறையும். இதெல்லாம் பார்க்கும்போது நானூற்றி எட்டு ரூபாயில் இருக்கிற ஐடிசி ரொம்ப சீப்பாக தான் தெரியுது. கன்சிடர் டெஃபினட்டாக பண்ணுங்க. ஐடிசியை கன்சிடர் பண்ணுற மாதிரி இது மாதிரி வாய்ப்பு திரும்பி கிடைக்குமா அப்படின்னு தெரியாது. அடுத்தது ஹெச்டிஎஃப்சி பேங்க் ரொம்ப லாங் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்காரு. நாங்கள் மார்க்கெட் ஷேர் இன்க்ரீஸ் பண்ண போல, எங்களோட மார்க்கெட் ஷேர் இருக்கிறபடி இருந்தாலே எங்களுக்கு போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது இன்னைக்கு சொல்கிறாரு. என்னைக்கு ஹெச்டிஎஃப்சியோட shares fifty two week low போகிற சமயத்தில் அவங்களோட ஆர்ச் ரைவல் ஐசிஐசிஐ வந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஹையில் போயிருக்கு. ரெண்டு பேருக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் கேப் ஓப்பன் ஆகிருக்கு. இது எதனால டிஃப்ரென்ஸ்னால் ரெண்டு பேருக்குமே வந்து net interest margin three point four percent தான் ஹெச்டிஎஃப்சிக்கு, இவங்களுக்கு four point four three percent. So ஒரு பர்சன்ட் கேப் இருக்குது இன்ட்ரெஸ்ட் ரேட் மார்ஜினில். இந்த நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின்ங்கிறது என்ன? நீங்கள் எந்த காஸ்ட்டில் ஃபண்டை ரைஸ் பண்ணுறீங்க, எந்த காஸ்ட்டில் ஃபண்டை லெண்டை பண்ணுறீங்கிற டிஃப்ரென்ஸ் தான் நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின். இதை வச்சு தான் பேங்க்கோட ப்ராஃபிட்டபிலிட்டி டிஸ்கஸ் பண்ணணும். சசிகுமார் ஜெகதீசன் என்ன சொல்கிறாருன்னா, ஹெச்டிஎஃப்சியும் ஹெச்டிஎஃப்சி பேங்க்கும் மர்ஜ் பண்ணதுனால தான் எங்களது வந்து நெட் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து குறைஞ்சிடுச்சு, நாங்கள் வந்து ஐசிஐசிஐ ட்ரைல் பண்ணுறோம். Call me twenty pay me forty மாதிரி தான். ஓவராலாக பார்த்தீங்கன்னா கிரெடிட் டு டெபாசிட் ரேஷியோவும் ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் ஹையாக இருக்குது, ரிலேட்டிவ்லி ஐசிஐசியில் சீப்பாக இருக்குது. பட் ஐசிஐசிஐ வந்து ஆல்ரெடி இப்போ வந்து ஓவர் எக்ஸ்பென்சிவ்ஸ் தான். பதினாலு மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் வாங்கியிருந்தால் காசு பண்ணியிருக்கலாம். இப்போது horses bolted the stable. நம்ம இனிமேல் இப்போ வாங்கினதுனால பெரிய மார்ஜின் வருமாங்கிறது எனக்கு டவுட். ஆயிரத்தி நூற்றி சொச்ச ரூபாய்க்கு போயிருக்கு. ஃபிஃப்டி டூ வீக் ஹை அது. அதுலேருந்து ஸ்டாக் இன்னும் குறைஞ்சிருக்கு. அதனால் எனி கரெக்ஷனில் ஹெச்டிஎஃப்சி பேங்க் கன்சிடர் பண்ணாதீங்க, ஐசிஐசிஐ பேங்கை கன்சிடர் பண்ணுங்க. ஏன்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க் இன்னும் இறங்கும். ஆயிரம் ரூபாய்க்கு கீழே போனால் நம்ம பார்க்கலாம். இப்போதைக்கு ஐசிஐசிஐ பேங்க் மட்டுமே கன்சிடர் பண்ணுங்க. ஹிண்டால்கோ என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா, அவங்கள்ட்ட நோவாலிஸ்ன்னு aluminium manufacturer world wide company ஒன்று இருக்குது. அதை ஃபாரின் மார்க்கெட்டில் ஐபிஓ போடுறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதனால நிறைய ஃபண்ட்ஸ் வரும், டெட்டை கட் பண்ண முடியும். இந்த டெட்டை கட் பண்ணுறதுனால இவங்க பேலன்ஸ் ஷீட் ஸ்ட்ரென்த்து வரும். அதனால் நோவாலிஸ் வந்து ஐபிஓ போடுறதுனால மார்க்கெட்டில் ஏற்றம் இருக்குது. அஞ்சு பர்சன்ட்டு ஹிண்டால்கோ ஏறி இருக்குது. கடைசியாக வந்து இன்னைக்கு வந்து நம்ம பேசுகிறது வந்து ஃப்ளிப்கார்ட் வந்து டன்சோவா ரிலையன்ஸ்டேன் வாங்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால வால்மார்ட் ஏன் டன்சோவா வாங்குறாங்கிறத முந்நூறு நாளைக்கு பார்க்கலாம். பட் இப்போதைக்கு லாஸ் மேக்கிங் டன்சோவை வால்மார்ட் ரிலையன்ஸ்டேந்து ஷேரை வாங்கிட்டான். இதுதான் இன்னைக்கு நியூஸு. பைஜூஸு கம்பெனியில் எக்ஸ்ட்ராடனரி ஜென்ரல் பாடி மீட்டிங் வருது. அதில் ரவீந்திரனை வெள்ளத்தள்ள பார்ப்பாங்க. ரவீந்திரன் சர்வைவ் ஆறானா இல்லையான்னு பார்க்கலாம். பட் ரவீந்திரனுக்கு friends at very high places இருக்கிறதுனால தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. உங்களுக்கு யூஎஸ் அண்ட் ஜாப்பனீஸ் ஸ்டாக்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா என் தம்பி வினோதோட லிங்க்டின்லேயும் ட்விட்டர் பயோலையும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஒரு கூகுள் டாக் இருக்குது. அதை ஃபில் பண்ணி அனுப்புங்க. ட்ரேடர் வினோத் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu dot காமை விசிட் பண்ணுங்கள்.